Welcome to our Aanmeega Kalanjiyam channel. இன்னைக்கு நம்ம ஆன்மீக கதைகளில் குடும்ப வாழ்வில் ஒருவரை ஒருவர் பாராட்டும் போது வாழ்க்கை தித்திப்பாகும் என்பதை பற்றி தெரிந்து கொள்ளலாம். கணவனுக்கு தலைவலி, நெற்றியை அழுத்தி பிடித்து கொண்டு சோபாவில் உட்கார்ந்திருக்கிறான். மனைவி கொஞ்சம் தைலம் எடுத்து வந்து கணவன் அருகில் அமர்ந்து இதமாக அவன் நெற்றியில் தடவும் போதே தலைவலி பறந்து விடுகிறது. அவளுடைய விரல்களின் மென்மையான ஸ்பரிசம் அவனுக்கு சுகமாக இருக்கிறது. மனைவிக்கு ஒரு நாள் முடியவில்லை. அவள் குளிப்பதற்காக கணவன் வெந்நீர் போட்டு அதை கொண்டு போய் குளியலறையில் இறக்கி வைக்கிறான். இந்த பேரானந்தத்தில் மனைவிக்கு உடற்சோர்வெல்லாம் பட்டென்று நீங்கிவிடுகிறது. ஒருவர் மீது ஒருவர் காட்டுகின்ற பரிவு, ஒருவரை ஒருவர் சார்ந்திருக்கின்ற ஆத்மார்த்தம், இணை பிரியாமல் கைகோர்த்து நடக்கின்ற இன்பம், கணவன் மனைவியை தவிர வேறு யாருக்கும் இவை வாய்த்துவிட முடியாது. வாழ்க்கை எத்தனை அழகானது என்பதை குடும்பம்தான் நமக்கு காட்டுகிறது. இல்லறம் எத்தனை இன்பமானது என்பதை தாம்பத்தியம் நமக்கு உணர்த்துகிறது. முதலில் வாழ்வை ரசிக்கின்ற பண்பு வேண்டும். ஏனெனில் ரசனைதான் நம் வாழ்விற்கு சுவையூட்டுகிறது. கணவனின் விருப்பமறிந்து ஆசை ஆசையாய் மோர்க்குழம்பு சமைக்கிறாள் மனைவி. கணவன் வீட்டிற்கு வந்ததும் ஆவலாய் உணவு பரிமாறுகிறாள். அவன் ரசித்து ரசித்து சாப்பிடுவதை பார்த்து ஆனந்திக்கிறாள். இன்று சமையல் நல்லா இருக்கு என்று கணவன் பாராட்டுகிறான். மனைவி சந்தோஷப்படுகிறாள். குடும்ப வாழ்வில் ஒருவரை ஒருவர் பாராட்டும் போது வாழ்க்கை தித்திப்பாகும். மனைவியின் சிக்கனம், உடை உடுத்தும் நேர்த்தி, பரிமாறும் அருமை, இப்படி எத்தனையோ விஷயங்கள் இருக்கின்றன. மனதார பாராட்ட வேண்டும். கணவனின் பொறுப்புணர்வு, உழைப்பு, அன்பளிப்பு, செய்யும் சிறு சிறு உதவிகள், இப்படி பல. மனைவியும் அவ்வப்போது பாராட்டி மகிழ்விக்க வேண்டும். குடும்பம் என்றால் சின்ன சின்ன பிரச்சனைகள் வரத்தான் செய்யும். அப்போது பதற்றமடைய வேண்டாம். இருவரும் அமர்ந்து நிதானமாக பேச வேண்டும். பிரச்சனைகள் காணாமல் போய்விடும். நம் குடும்ப வாழ்க்கையின் இலக்கணம் பற்றி நம் வேதங்களும் இதிகாசங்களான ஸ்ரீ ராமாயணமும் மகாபாரதமும் எடுத்துரைக்கின்றன. அதை இப்பொழுது நாம் தெரிந்து கொண்டோம். இதுபோல ஆன்மீக தகவல்களை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் அழுத்திடுங்க. நம்ம சேனலில் வரக்கூடிய தெய்வத்தின் குரல் பகுதிகள், மகாபெரிவா மகிமை, ஆன்மீக கதைகள், ஆன்மீக தகவல்கள், ஸ்லோகங்கள் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுத்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you.